ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த நீதிநெறி விளக்கம் பாடல் தொண்ணூத்தைந்து. இப்பாடல் பேரின்ப மாமலை மேல் ஏறி திரும்பலாமே என்கின்றது. மெலியார் விழினும் ஒருவாற்றான் உய்ப வலியார் மற்றொன்றானும் உய்யார் நிலைதப்பி நொய்ய சழக்கென வீழாவாம் வீழினும் உய்யுமாம் உய்யா பிற. இதன் பொருள், சிறியவர்கள் தாம் ஒழுக்க நெறியிலிருந்து தவறினும் ஒரு வகையால் உய்தி பெறுவர். பெரியவர்கள் தாம் நிலையினின்றும் தவறுவாராயின் எவ்வகையாலும் உய்தி பெறமாட்டார்கள். எதுபோல எனின், லேசான பொருள்கள் தாம் நின்ற நிலையினின்றும் விரைவில் விழமாட்டா. ஒரோ வழி வீழ்ந்தாலும் அது தப்பித்து கொள்ளும். ஆனால் கனமான பொருள்கள் தம் நிலைகெட விழின் எவ்வாற்றானும் தப்பித்து கொள்ள மாட்டா, அழிந்துவிடும். எனவே உயர்ந்தோர் தவறு செய்யின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து விளங்குதலின் அதனை பலரும் அறிவர் என்கின்றார்.